பாக்லிக தேசத்தை கர்த்தப பிரஜாபதியோட மகனான இளன் ஆண்டு வந்தார். அவர் ரொம்பவும் திறமையான அரசர். வீரம், அறிவு, அழகு, மக்கள் மேலே ரொம்பவும் அன்பு கொண்டவர். அவங்க மக்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் ரொம்ப திறம்பட செஞ்சு வந்தார். அவர் மேலே மற்ற தேசத்து அரசர்களுக்கு பயமும் இருந்தது, நட்புணர்வும் இருந்தது. ஒரு நாள் இளன் அவருடைய பரிவாரங்களோட காட்டுப்பகுதிக்கு வேட்டையாட போனார். அங்கே நிறைய விலங்குகளை வேட்டையாடினாரு. வேட்டையாடினதுக்கு அப்புறமா அவருக்கு திருப்தியே ஆகலை. அதனால இன்னொரு காட்டுப்பகுதிக்கு வந்தார். அந்த காட்டுப்பகுதியில தான் முருகன் அவதரிச்சதா சொல்லுவாங்க. இளன் எப்போ போனாரோ அது ஒரு சித்திரை மாதம். அதே நேரத்தில் சிவபெருமானும் பார்வதியும் அங்கே இருந்தாங்க. சந்தோஷமா பேசி விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ பார்வதி தேவியோட ஆசைக்காக சிவபெருமான் பெண்ணுருவம் எடுக்கிறார். சிவபெருமான் உலகத்தோடைய சக்தி. அவரே பெண்ணுருவம் எடுக்கும் போது, அதாவது ஆண்ல இருந்து பெண்ணாக மாறுறாரு. அப்போ மற்ற உயிரினங்கள், ஆண்களாக இருக்கும் உயிரினங்கள் அனைத்தும் அங்கே அந்த பகுதியில் இருக்க உயிரினங்கள் அனைத்தும் பெண்ணாக மாறுது. அதே நேரத்தில் தானே இளனும் அவருடைய பரிவாரங்களும் அந்த காட்டுப்பகுதிக்கு வராங்க. அவங்கள அவங்களும் வந்து என்ன ஆயிடுறாங்கன்னா பெண்களாக, அழகிய பெண்களாக உருவாயிடுறாங்க. ஆனால் இவங்களுக்கு இது எதனால் நடந்ததுன்னு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. ஆனால் ஒரு அதிர்ச்சி தானே எல்லாருக்கும். உடனே இளன் என்ன பண்ணுறாரு, சிவபெருமான் கிட்ட ஓடி போயிட்டு கேட்குறாரு, ஐயனே தயவு செஞ்சு என்னை ஆண்மகனாக மாற்றிடுங்க, எனக்கு இந்த உருவம் வேண்டாம், நான் எப்படி இருந்தேனோ அந்த உருவத்துக்கு என்னை மா ரொம்பவும் பணிவாக அவருடைய வேண்டுதலை வச்சார். ஆனால் சிவபெருமான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, ஆண்மகனாகும் வரத்தை தவிர வேற எந்த வரத்தை வேணா கேளுப்பா, நான் தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் இளனுக்கு என்ன வேணும், தான் ஆண்மகனாக ஆகணும், அதுதானே பெரிய வரம், அதுவே இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஒரு பெரிய ஏமாற்றம். ஆனால் அவர் மனம் தளராம உடனே பார்வதி தேவி கிட்ட போறாரு. அம்மா எனக்கு தயவு செஞ்சு வரத்தை கொடுங்க, நான் ஆண்மகன் ஆகணும், உங்களால் மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு ரொம்பவும் வேண்டி கேட்குறாரு. அப்போ பார்வதி தேவிக்கு மனசு இறங்குது. மனசு இறங்கி, சரி இந்த முடிவை நான் தனியாக எடுக்க முடியாது, சிவபெருமான் கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சிவபெருமானோட கலந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சொல்கிறாங்க, சரி நான் பாதி வரம் தர முடியும், சிவபெருமான் பாதி வரம் தர முடியும், இதில் எது உனக்கு வேணும்னு சொல்ல, நாங்கள் அந்த வரத்தை தந்துடுறோம் அப்படின்னு. இளனுக்கு சிவபெருமான் கிட்ட இருந்தும் வரம் வேணும், பார்வதி தேவி கிட்ட இருந்தும் வரம் வேணும். அதனால அவர் என்ன யோசிச்சாருன்னா, அம்மா உன்னுடைய ஒரு பாதம் பெண்ணாகவும் ஒரு பாதம் ஆணாகவும் இருக்கிற மாதிரி வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியும் இளனுடைய ஆசையை உடனே சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு மாதம் ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் இருப்பார் இல்லையா? ஆணாக இருக்கும்போது என்ன நடக்குதுங்கிறத பெண்ணாக இருக்கும்போதும், பெண்ணாக இருக்கும்போது என்ன நடக்குதுங்கிறத ஆணாக இருக்கும்போது அவர் மறந்துடுவார். ஆமாம், இந்த மாதிரி ஒரு வரம் தான் தராங்க. இப்போ அவர் பெண்ணாக அந்த காட்டிலேயே சுற்றி வந்துட்டுருக்காரு. அவருடைய பணி பரிவாரங்களாக வந்தாங்க இல்லையா, அவங்களும் இப்போது பெண்களாக தான் இருக்காங்க. அந்த பெண் தோழிகளோட காட்டில் வலம் வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தான் எல்லாமே மறந்து போச்சே, அதனால ரொம்பவும் சந்தோஷமாக காட்டில் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நீரோடை பக்கமாக போகிறாங்க. அங்கே ஒரு முனிவர், அதாவது ஒரு ராஜ உருவத்தில் இருக்கவர், ரொம்ப பிரகாசமாக இருக்குது அவர்கிட்ட இருந்த ஒளி. அவர் வேறு யாரும் கிடையாது, சந்திர பகவானோட மகன் புதன் தான் அங்கே உட்காந்து தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க இலையா இருக்கும் இளன் தோழிகளோட விளையாடுற ஆர்வத்தில் அந்த ஆற்றுல இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் புதன் பகவானுடைய தவம் கலைஞ்சிருது. அவங்க முன்னாடி ஒரு பெண், அழகிய பெண், இது வரைக்கும் அவ்வளோ அழகாக ஒரு பெண்ணை அவர் பார்த்ததே கிடையாது. என்னடா இது, மூ உலகத்துலேயும் இவ்வளோ ஒரு அழகான பெண்ணை நம்ம பார்த்ததே இல்லையே, அப்சரசங்களே தோத்துடுற மாதிரி அழகாக இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடுச்சு புதன் பகவானுக்கு. ஆமாம், அவருக்கு அந்த பெண் மீது ஈர்ப்பு வந்துடுச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த த அங்கேருந்து எழுந்து வராரு. அந்த பெண்ணுடைய தோழிகள் கிட்ட விசாரிக்கிறாரு, யார் இந்த பெண், அவங்க பேர் என்ன, இவங்க எப்படி இங்கே வந்தாங்க. அவங்களுக்கும் தான் எல்லாம் மறந்து போச்சே. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே வந்து இந்த காட்டில் விளையாடிட்டுருக்கோம், அவங்க என்னுடைய அதிபதி, நாங்கள் எல்லாரும் தோழிகளாக இங்கே காட்டில் விளையாடிட்டுருக்கோம், வேறு எதுவும் எங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்தோஷமாக இங்கேயே வாழ்ந்துட்டுருக்கோம். புத பகவானுக்கு இதை கேட்டதும் ஒரு அதிர்ச்சி, என்னடா இது, நாங்கள் யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய ஞான திருஷ்டியில் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு. இவர் இளன் மகாராஜா, இந்த மாதிரி சூழ்நிலையில் இலையா உருவானாரு, எல்லாமே தெரிஞ்சுக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, இலையோட தோழிகள் கிட்ட சொல்கிறாரு, சரி நீங்கள் எல்லாரும் இங்கே இந்த மலை அடிவாரத்தில் இருக்கும் இல்லையா, கிங் புருஷர்களாக வாழுங்க. கிங் புருஷர்கள்னா அந்த மலை அடிவாரத்தில் வாழும் அந்த அந்த பூர்வக்குடியினராக வாழுங்க. அங்கே இருக்கவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. நீங்கள் இங்கே இருக்கும்போது உங்களுக்கு தேவையான உணவுகளாக பழங்கள், காய்கறிகள் எல்லாமே உங்களுக்கு சரளமாக இங்கே கிடைக்கும். நீங்கள் இங்கே பசுமையான குடில் அமைச்சு வாழ ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வாழறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களையும் மாற்றி தன் சக்தியால் அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் அங்கேருந்து போயிட்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. இலை தன்னுடைய தோழிகளை காடு முழுக்கும் தேடுறாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. அதனால கொஞ்சம் தனிமையில் அவங்க இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து புதன் பகவான் இலையிடம் சென்று, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நீங்கள் என்னை திருமணம் செஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இலைக்கு வேற வழியே இல்லை, ஏன்னா அவங்க தனியாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் புதன் பகவான் மேலே ஒரு ஈர்ப்பு, அதனால் சரின்னு சொல்லிடுறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழுறாங்க. ஒரு மாத காலம் ஆகுது. அடுத்த மாதம் அவர் ஆணாக மாறிடுறாரு, அதாவது இளனா மாறிடுறாரு. அந்த நேரம் பார்த்து புதன் பகவான் தியானத்தில் இருக்காரு. இளன் கண் விழிச்சு பார்த்ததும், நம்ம எங்கே இருக்கோம், இது புது இடமா இருக்கே, நம்ம கூட வந்தவங்கெல்லாம் எங்கே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. உடனே புதன் பகவான் கிட்ட போய் கேட்குறாரு, ஐயா முனிவரே, மகரிஷி, நான் வந்து என்னுடைய பரிவாரங்களோட காட்டுக்கு வேட்டையாடுறதுக்கு வந்தேன். இப்போ கண் விழிச்சு பார்த்தா நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன், என் கூட வந்தவங்கள காணோம். உங்களுக்கு அவங்க எங்கன்னு தெரியுமா, கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே புதன் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் காட்டுக்கு வந்த நேரம் ஒரு இயற்கை சீற்றம் ஏற்பட்டுச்சு, அதில் உன் கூட வந்தவங்க எல்லாம் இறந்து போயிடுறாங்க, நீங்கள் மட்டும்தான் தப்பிச்சு உயிர் பிழைக்கிறீங்க அப்படின்னு. இதை கேட்டதுமே இளனுக்கு ரொம்பவும் அதிர்ச்சி ஆயிடுது. மகாராஜாவாக இருந்தாலும் தன் மக்கள் மீது அலாதி அன்பு கொண்டவராச்சே, மௌனமாயிடுறாரு. சிறிது நேரம் கழிச்சு, சரி உங்கள் உதவிக்கு ரொம்பவும் நன்றி மகரிஷி, நான் என் நாட்டுக்கு சென்று வரேன், எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு ரொம்பவும் பணிவாக கேட்குறாரு. அப்போ புதன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இப்போ உங்கள் நாட்டுக்கு போகிறது உத்தமமான செயலாக இருக்காது, சிறிது காலம் நான் சொல்கிற வரைக்கும் இங்கேயே இருங்க, அதன் பின்னர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இளனுக்கு அது சரி வர படலை. ஏன்னா தன்னுடைய ராஜ்யத்தை அங்கே விட்டு வந்திருக்காங்க, ராஜ்ய மக்களுக்கான சேவை செய்யறது தன்னுடைய குறிக்கோள், அதுலேருந்து தவறுறது சரியாக படலை அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பமும் அங்கே தானே இருக்குது, அதனால அவர் போகணும்னு விருப்பப்படுறாரு. ஆனால் புதன் வந்து ரொம்பவும் உறுதியாக சொல்கிறாரு, இப்போ அங்கே போகிறது கண்டிப்பாக சரி வராது, அதனால் ஒரு வருட காலம் நான் சொல்கிற மாதிரி இங்கே இருங்க, அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்றாரு. சரின்னுட்டு இளனும் அங்கேயே தங்கிடுறாரு. இளனா இருக்கும்போது தர்ம வழியில் நடக்கிறாரு. இலையா இருக்கும்போது புதன் இருக்கார் இல்லையா, புதன் பகவான் அவருடைய மனைவியாக செயல்பட்டு ரொம்பவும் சந்தோஷமா இல்வாழ்க்கையில இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஒன்பது மாதம் கழிச்சு இலைக்கு புதன் பகவானுக்கும் அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தையை வச்சுக்கிட்டு புதன் பகவான் இப்போ யோசிக்கிறாரு, இளனை எப்படி ராஜ்யத்துக்கு நிரந்தரமான ஆண்மகனா அனுப்புறது அப்படின்னு. ஏன்னா அவர் ஒரு மாதம் பெண்ணாகவும் ஒரு மாதம் ஆண்மாகவும் இருக்கார் இல்லையா. சரி, நல்லா யோசிக்கிறாரு. உடனே துரோணாச்சாரியார் போன்ற பெரிய பெரிய மகரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கூப்பிடுறாரு புதன் பகவான். எல்லாரையும் ஒரு இடத்துல கூப்பிட்டு, இந்த மாதிரி இளனுக்குடைய சூழ்நிலையை உங்கள் ஞான திருஷ்டியில நீங்கள்லாம் தெரிஞ்சிருப்பீங்க, அவருக்கு நிரந்தரமாக ஆண்மகனாக ஆகிறதுக்கான வழியை நீங்கள் இப்போ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா அந்த முனிவர்களில் ஒருவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அஸ்வமேத யாகம். அஸ்வமேத யாகம் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு இதுக்கான தீர்வு கிடைக்கும். பண்ண பாவங்கள் எல்லாம் போக்குற சக்தி அஸ்வமேத யாகத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் அஸ்வமேத யாகத்துக்கு தயாராகிறாங்க. அஸ்வமேத யாகத்தை சிறப்பாக பண்ணுறாங்க. சிவபெருமானும் மனம் குளிர்ந்து தோன்றி இளனுக்கு நிரந்தரமாக ஆணாக இருக்கும் வரத்தையும் கொடுத்துட்றாரு. ஏன்னா அந்த தவத்தோட, அதாவது அந்த யாகத்தில் வந்து அவங்க கேட்ட வரம் அதுதானே. அதுக்கப்புறமா புத பகவானே அந்த குழந்தையை வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. இளன் சந்தோஷமாக தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி தன்னுடைய ராஜ்யத்தை பார்க்குறாரு. இளன் வந்து அவருடைய காலம் வரைக்கும் அவர் ராஜாவாக இருந்து ஆட்சி புரிகிறாரு. அவருடைய காலம் சென்றதுக்கு அப்புறம் அவருடைய மகன் திறம்பட அவருடைய நாட்டை ஆண்டு ஆட்சி புரிகிறாரு.